ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி ஒவ்வொரு மனிதனுமே ஆசைப்பட்ட பயிற்சி. ஆசை இல்லாத ஆளே கிடையாது உலக ரீதியில. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி ஜெயிக்கணும், இதுல போகணும், அதுல போகணும் ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட ஆசைப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிரன். இது நாள் வரைக்கும் அவரு இன்னொருத்தர் வீடு, அதாவது சொல்ல போனா வாடகை வீட்டுல இருந்தார். இப்ப சொந்த வீட்டுக்கு வர போறார். சொந்த வீட்டுக்கு வரும்போது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? எப்ப சொந்த வீட்டுக்கு வர்றாருங்க? கரெக்டா ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சொந்த வீட்டுக்கு கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்து பெயர்ச்சி ஆகி வர்றார். இவர் ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு வரை உங்களுக்கு இந்த பன்னிரண்டு ராசிக்கும் ராஜயோகத்தை கொடுக்கிறாரா கொடுக்கலையா, அதுக்கான பதிவு தாங்க இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா சுக்கிர பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆசைப்பட்ட சுக்கிரன் அள்ளி கொடுக்க போறாரு பாருங்க பன்னெண்டு ராசிக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீன ராசி. எப்போதுமே பாருங்க மீன ராசி பயங்கரமான ஒரு திறமையான குணம் மீனராசி என்பட்ட அதிகமா இருக்கு தெரியும். ஒரு லட்சியவாதின்னு சொல்லுவாங்கல்ல, ஒண்ணு இல்ல ஒரு வேலை கொடுத்தா அந்த லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மீனராசிக்காரங்க. எப்படியாச்சும் அந்த லட்சியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியுடைய குணமே பாருங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மீனராசிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிச்சு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, பயங்கரமான அந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடிய குணமும் பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணமும் நல்லா ஒரு டேலண்டான குணமும் பாருங்க மீனராசியை பொறுத்தவரை ரொம்ப இருக்கும்.
ஆசிரியர் வேலை, மருத்துவ வேலை, இந்த கற்பனையான வேலை எல்லாமே பாருங்க இந்த மீனராசியோட தொடர்பு அதிகமா உண்டு. பயங்கரமா சிந்திப்பாங்க, பயங்கரமா திறமையான குணம் மீனத்துக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, எப்படா சுக்கிரன் வருவார், நான் எப்படா நமக்கு யோகம் கொடுப்பார் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும் நிறைய பேருக்கு. ஏன்னா பொதுவா ஒரு மனிதன் ஆசையே இல்லாத மனிதனே கிடையாதுங்க. ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு லட்சியம் ஆசை இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆசையை தூண்டுறது சுக்கிரன். சொல்லுவாங்க, என்னப்பா உனக்கு இவ்வளவு ஆசை மனசுக்குள்ள வச்சிருக்கீங்க, வெளில சொல்லாமே இருக்கியப்பா. அப்ப அந்த ஆசைக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு லட்சியம் ஆசை இருக்கும். அந்த லட்சியத்தை எடு எடுத்து காட்டுறதே சுக்கிரன் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிரன், கலைக்கு அதிபதி சுக்கிரன். ஒரு நீட்டா ஒரு இடத்துல நீட்டா ட்ரெஸ் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி மேக்கப் பண்ணி போறாங்கன்னா பாருங்க, ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருப்பாரு. ஏன்னா உங்க ராசியில சுக்கிரன் உச்சமாவாருங்க, அதனால சொல்றோம். இப்ப நிறைய கற்பனை இருக்குமா இருக்காதா உங்கள்கிட்ட? ஆசை இருக்குமா இருக்காதா? இப்படிதான் மீனராசியை நம்ம கேட்கணும். ஆசை உள்ளது, ஆசை அதிகமா இருக்கிறது, பயங்கரமா சிந்திக்கிறது, பயங்கரமா கற்பனை பண்றது, பயங்கரமா கலைகளை விரும்புறது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கு. உங்க திறமையை கொண்டாந்து நீங்க பெரிய ஆள். நிறைய பேர் பாருங்க, வெளிநாடு, வெளியூர், பூர்வீகத்தை வெளியூர் போறது, நிறைய பயணத்தை மேற்கொள்றது எல்லாமே நீங்க தான் இருப்பீங்க. ஆசிரியர் வேலை, இந்த பொறுமையா பார்க்கக்கூடிய வேலையெல்லாம் சூப்பரா பார்ப்பீங்க. உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே தான். மருத்துவம், மெக்கானிக்கலு, நெருப்பு, இரும்பு, இது எல்லாத்துலயும் அதிகமா ஈடுபாடு பண்றது நீங்க தான் இருப்பீங்க. இப்ப பாருங்க, ஒரு சுக்கிர பகவான் பாருங்க, மெயினா பாருங்க, சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வர்றாருன்னா உங்க ராசில இருந்து அவர் மூணாம் இடத்துக்கு போறாரு. ஏன்னா உங்களுக்கு மூணுக்கும் பிளஸ் எட்டுக்கும் கூட வர்றாரு. மூணாம் இடத்துல என்னங்க இருக்குது? வெற்றி இருக்குதுங்க. நீ தோப்பியா ஜெயிப்பியா அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? நான் ஜெயிக்கணும் தான் சொல்லுவீங்க. தோ தோத்து போயின்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? ஜெயிக்கணுமா வெற்றி பெறணுமா? சுக்கிரன் தான் முடிவு பண்ணுவார். நல்லா பாருங்க, ஜாதகத்துல நீங்க மீனராசி இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஃபுல்லாவே, ரேவதி நட்சத்திரம் ஃபுல்லாவே, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தசாபுத்தி தயவு செய்து நடக்கவே நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசாபுத்தி நடக்கும். அதுல வச்சு சொல்லுவாங்க, லக்னத்தை வச்சு அந்த ஒன்பது கிரகத்தை எடுப்பாங்க. நீங்க இத்தனை மணிக்கு பிறந்திருக்கீங்க, இந்த லக்கணம் இருக்கு, நீ சொல்லுவாங்க, நீ பிறந்த நேரம் நல்ல நேரப்பான்னு சொல்லுவாங்க. இதை வச்சுதான் சொல்ல முடியும். லக்கணத்துல இருந்து இந்த கிரகம் நல்லா இருக்கு, இந்த வருஷம் வரும்போது இந்த காரியம் நடக்கும், இந்த வருஷத்துக்கு அப்புறம் இந்த காரியம் உங்க பக்கம் வெற்றியா வரும், தோல்வி வரும், இதை நம்பி போங்க, இதுல போங்க, இதுல போகாதீங்க, இந்த படிப்பு படிங்க, இந்த தொழில் பண்ணுவாங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்துல லக்கணத்தை வச்சுதாங்க சொல்ல முடியும்.
இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசினா சுக்கிர புத்தி வருதான்னு பாருங்க. உங்க லக்னத்து சுக்கிரன் பகவான் யோகரா இல்ல பகை கிரகமானு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா சில பேர் சொல்றாங்க மீனராசிக்காரங்க நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, அதாங்க கால் பண்ணிருக்கீங்க. தயவு செய்து தசா புத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப சுக்கிரன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்குறாரு? வெற்றியில போய் உட்காந்துருக்க, அப்ப தோல்வியா வரும்? தோல்வி வருமா? வரக்கூடாது. அதை வர நம்ம விடக்கூடாது. இதான் உங்களுடைய எண்ணமா இருக்கணும். நல்லா பாத்துக்கங்க. ராசியில சனி பகவான் வந்துட்டாரு, ஜென்ம சனி, ஏழரை சனி, அப்படி இப்படி உங்களை போட்டு குழப்புவாங்க. இதே ஒரு சில பேர் சனி நல்லா இருந்தா என்னமா பண்ணுவாரு? வெளிநாடு யோகத்தை கொடுப்பாரு, வீடு கட்ட கொடுப்பாரு, ஏதாச்சும் ஒரு செலவு நல்லா சுப செலவு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. அதான் சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு எடுக்க முடியாது. ஏன்னா குரு இப்ப போகக்கூடிய நட்சத்திரம் நல்லா பாருங்க, திருவாதிரை. ராகு நல்லா இருந்தா இப்ப எல்லாமே யோகம். இப்ப பயங்கரமா யோசிப்பீங்க தெரியுமா? பிரம்மாண்டம் பெரிய ஆசை உங்க மனசுல ஓடுது தெரியுங்களா? இப்ப பாருங்க, இந்த சுக்கிர பயிற்சியில பாருங்க, முதல் விஷயமே படிப்பு கல்வியில பெரிய லெவலுக்கு போறது நீங்களா தான் இருப்பீங்க. எப்படி படிப்பு கல்வியில எப்படிப்பட்ட வழக்குலையும் ஜெயிக்கிறது நீங்களா இருப்பீங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு சொத்து விற்கணும், இந்த இடம் வாங்கணும், பூமி வாங்கினா சுக்கிர பகவானை பாருங்க. ஏன்னா உங்களுக்கு அவர் மேக்சிமம் எட்டாம் தேதிக்கு அப்புறம், ஜூலை மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் ரோஹிணி சந்திரனுடைய காலில் போறாரா, கண்டிப்பா அரசாங்க சம்பந்தப்பட்ட உள்ள வழக்குகள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க ஜூன் மாசம் எட்டாம் தேதிக்குள்ள நிறைய பேருக்கு வந்துடும். இப்ப ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சூரியன் நல்லா இருக்காரு, இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதிட்டீங்க, லக்கணத்தோட சூரியன் நல்லா இருந்து அரசாங்க எக்ஸாம் எழுதினா அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, ரெண்டுமே ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க பண்ணணும். ஆனா வேலை மாறிதான் ஆகணும், நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறிதான். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாரு? மீனராசி தான். இப்ப வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. கடன் வராது, பகை வராது, எதிரி வராது. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் எல்லாமே வாங்கிக்கலாம். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும் பாத்துக்கோங்க. அரசியல் வாழ்க்கையும் சூப்பரா இருக்கும். ஆனா வெளியே வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், அதுக்கான நேரம் வந்துச்சு பாத்துக்கோங்க. திருமண வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பாவம். மீனராசி அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கணவனை ஒற்றுமை இல்லை, படிப்புக்குள்ள தடை, திருமண வாழ்க்கையில தடை, தாமதம் எல்லாமே ரொம்ப பார்த்துட்டாங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. கணவனை புரிஞ்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமா சுகபமா வாழக்கூடிய நேரம் வருது. திருமணத்துல சுப செலவு, சுபகாரியம் கண்டிப்பா உண்டு. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது நிறைய ஒரு மாற்றம் வரும். கணவனை புரிஞ்சுக்கிட்டு காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் பாத்துக்கங்க. ஆனா வெளிநாட்டை வெளியூர் உள்ளவங்க லாட்ரி வாங்குறதுனா கண்டிப்பா படிச்சிருங்க, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா வரும். அதே மாதிரி பாருங்க, அம்மா தாய் தந்தையோட உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்களுக்கு இனிமே உடம்பு சுகம் நல்லா இருக்கணும் பாத்துங்க. கொஞ்சம் ஜாமீன் போறதா கொஞ்சம் கவனமா பாத்துங்க. மற்றபடி எல்லாமே மாற்றம் நல்லா வரும் பாத்துங்க. Commission agency, real estate business, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் வேலை பார்க்கறது, மருத்துவத்துறையில பயணிக்கிறது, டெய்லர் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க. தொழில் பண்றவங்க மட்டும் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்ப எல்லாமே பாருங்க உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கு. இந்த காலகட்டம் பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க.
நல்ல ஒரு மாற்றமா வருது. நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. ஏன்னா சூரியனோட சேர்ந்து இருக்காரு, எதிரியே ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துரும் பாருங்க. நீங்க எந்த பேங்க்லாலும் போய் லோன் கேட்டு பாருங்க, இப்ப லோன் சாங்ஷன் ஆகும். எந்த பேங்க்லாலும் இருந்தாலும் சரி லோனு உடனே இப்போ உங்களுக்கு அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும் பாருங்க. அரசியலை சாதிப்பீங்க, மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும் இந்த நேரத்துல. வேற கண்ட்ரி வெளிநாடு விடு வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கறது, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுறது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க இந்த நேரத்துல மட்டும். ஆனா வீடோ இடமோ பூமியோ ஒரு சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். அதுல மாற்ற மாற்றவே முடியாது பாத்துங்க. அதுவும் இந்த மீனராசி பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வருங்க. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் இந்த புரட்டாதி நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு பாருங்க. இதுலயுமே ஒரு பொறுமையான குணம் இருக்கும் பாருங்க. இவங்கள மாதிரி யாரும் பொறுமையா இருக்க முடியாது, இவங்க மாதிரி யாரும் அமைதியா இருக்க முடியாது, அனுசரிச்சு இவங்கள மாதிரி இருக்க முடியாது. பொறுமையான குணம், ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போக குணம், ரொம்ப நாகரிகமான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க லைஃப்ல எல்லாமே ஒரு மாற்றம் வருது. எப்படி லைஃப்ல பயங்கரமான ஒரு மாற்றம் வருது. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை மாற்றம் பண்றது, தொழில் மாற்றம் பண்றது, கணவனுடைய ஒற்றுமை எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா சுப செலவை பண்ணிக்க, சுப காரியம் உங்க பக்கம் தேடி வரும். புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. அது ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடமை, கண்ணியம், கட்டிப்பாடு, நல்லா உழைக்கக்கூடிய திறமை, நல்ல ஒரு திங்க் பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமேல் லைஃப்ல பயங்கரமான ஒரு வெற்றி வருது. எப்படி பயங்கரமான வெற்றி வருது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வாழக்கூடிய நேரம் வருதுங்க. சூப்பரான டைம் பாத்துங்க. சுயசாரம் வாங்கியிருக்காப்ப யாருக்கெல்லாம் சனி நல்லா இருக்காரோ, ஆனா வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், உடம்பு ஆரோக்கியத்துல உள்ள மருத்துவ செலவு எல்லாமே நீங்கும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, திடீர் யோகத்தை பார்க்கக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கு பாருங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டா குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அறிவுத்திறன் பயங்கரமா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே அறிவு சார்ந்த விஷயம் பயங்கரமா இருக்கும். வண்டியா, வாகனமா, வீடா, இடமா, பூமியா, வெளிநாடா, வெளியூரா, படிப்புகளில் மாற்றமா, தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வரும். இனிமே தோல்வியே உங்களுக்கு கிடையாது. அதாவது இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல டைம் இருக்கு பாத்துங்க. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல டைம் வருது பாருங்க. மெயினா பாருங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே அமையக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு பாருங்க இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.